ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு நாற்பத்தி ஆறு இன்ச் சுடிதாரோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் இது. இதனோட கட்டிங் வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். எப்படி அளவெடுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பக்காவாக அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். எல்லோரும் தவறாமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு வாங்க. இதுக்கு வந்தீங்கன்னா இப்போ நான் அது ஒரே நாலு பீஸையும் ஒன்றா போட்டு லைனிங் கிளாத்து துணி எல்லாத்தையும் போட்டு கட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து தனித்தனியாக எடுத்திருக்கேன். இது ஃப்ரண்ட் நெக்கு, இது ஒரு தட்டு லைனிங், சரிங்களா? இப்போ கழுத்தினோட அகலம் ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்தினோட உயரம் வந்து ஆறரை ஆறரை இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது வந்து சிம்பிளான ரவுண்ட் நெக்கு தான், அதனால் ஒரு ரவுண்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்து இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கிறோம். இதை இதனோட பேக் தட்டு என்னோட கழுத்தினோட அளவு ஏழரை இன்ச்சு. அது நான் ஆல்ரெடி பேக் தட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம கேன்வாஸ் கிளாத் கட் பண்ணலாம். இந்த லைனிங் கிளாத்தை மட்டும் எடுத்துக்கலாம். கேன்வாஸ் கட் பண்ணுறேன். கேன்வாஸ் எடுத்து மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம இந்த லைனிங் கிளாத்தை வைங்க. வச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது இந்த கழுத்தை அளவுப்படியே அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க. கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கழுத்து நல்லா பதிஞ்சா மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பக்கத்தில் ஒரு கால் இன்ச் தள்ளி இன்னொரு லைனு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து ஒரு ஒரு இன்ச்சில் அடுத்த லைனு பார்த்துக்குங்க. ஒரு இன்ச்சு வச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ரெண்டு ரெண்டாவதாக போட்ட கோட்டிலிருந்து ஒரு இன்ச்சு அப்படியே டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஈவனாக இருக்கும். தள்ளி கிள்ளி இல்லாமல் அளவுகள் மாறுபடாமல் ஒரே அளவில் இருக்கும். இப்போது இந்த ரெண்டாவதாக போட்ட கோட்டில் நான் இதை கட் பண்ணி எடுக்கிறேன், இந்த கேன்வாஸ் கிளாத்தை. ஃபஸ்ட்டு சுடிதார் சொல்லித்தரதுனால சாதாரண ஒரு ரவுண்ட் கழுத்து கேன்வாஸை யூஸ் பண்ணி எப்படி தைக்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். அடுத்தடுத்த சுடிதார் வீடியோக்களில் வேறு வேறு நெக் பேட்டர்ன் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். இப்போதைக்கு இப்போ இந்த கேன்வாஸை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதில் இது லைனிங் கிளாத், இது மெட்டீரியல், ரெண்டும் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கேன்வாஸை எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. இது சுடிதார் வெட்டினதில் மீதி துணி இருந்தது, அந்த துணி இதை வச்சே கழுத்து வச்சா எப்படி எடுப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வச்சு கீழே ஒரு பைப்பிங் வச்சு கொடுக்குறேன். ஏன்னா இதில் மெரூன் கலர் பேண்ட்டு, அந்த பேண்ட்லேயே பேண்ட் கிளாத்தில் வச்சு இந்த கழுத்து பீஸை தைச்சாலும் தைக்கலாம். இதே மெட்டீரியலை யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணாலும் பண்ணலாம். நான் இப்போ வந்து இதே மெட்டீரியலை யூஸ் பண்ணி தான் கழுத்து டிசைன் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த கழுத்து அளவுகளுக்கு அங்கங்கே பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா பின் பண்ணாமல் விட்டிங்கன்னா விரிஞ்ச மாதிரி போயிடும். அதுக்காக எல்லாத்தையும் ஒரு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு கரெக்டாக இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் விட்டு கட் பண்ணுங்கள். இது வந்து மடக்கி அடிக்கிறதுக்காக நமக்கு வேணும். அதுக்காக ஒரு கால் இன்ச் விட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நீங்கள் இதை மடக்கி கொடுத்துட்டே வாங்க. குண்டூசியை ஓரத்தில் குத்த வேண்டாம். இந்த ஓரமாக குத்துனீங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது அது குண்டூசியை எடுக்க வேணுன்ற அவசியம் இருக்காது. இப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இப்படியே மடக்கி கரெக்டாக ரவுண்டாகவே கொடுத்துட்டு வாங்க. இது கழுத்து பீஸ்க்கான மெட்டீரியல் துணி. நம்ம இதை இப்போ கால் இன்ச் விட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இப்போது இதில் ஒரு கால் இன்ச் விட்டு தான் நீங்கள் இதை கட் பண்ணி எடுக்கணும். இது வந்து நம்ம சுடிதார் மெட்டீரியலில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக, கழுத்து பீஸை ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த கால் இன்ச்சு கண்டிப்பாக வேணும். அதுக்காக ஒரு கால் இன்ச் விட்டு கட் பண்ணுங்கள். கேன்வாஸோட ஒட்டின மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டிச் பண்ண முடியாது. அதுக்காக கால் இன்ச் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பேண்ட் கிளாத் மெட்டீரியல்லிருந்து துணியை எடுத்து பைப்பிங் மாதிரி கொடுக்க போகிறேன். இது pant cloth material maroon colour. இதில் எடுத்து பைப்பிங் மாதிரி இங்கே வச்சு கொடுத்துட்டு வரேன். அதுக்காக இதை ஒரு கால் இன்ச் தள்ளி இந்த கழுத்து தைச்சதில் நம்ம ஓரத்தில் தையல் வரணும். இந்த பக்கம் இந்த பேண்ட் கிளாத்து துணி ஒரு கால் இன்ச்சு இருக்கணும். அந்த மாதிரி அப்படியே ரவுண்டாக கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இதை நம்ம திருப்பி ஃபோல்ட் பண்ணோம்னா ஓரம் அடிக்கணுமா பைப்பிங்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஏன்னா அது துணிக்குள்ளே உள்ளே போயிடும். அதனால் நம்ம ஓரம் அடிக்க தேவையில்லை. பைப்பிங் துணியை அப்படியே இருந்தாலே போதுமானது. பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு இதை இப்படி திருப்பி சன்னமான ஒரு பைப்பிங் வேண்டாம், கரெக்டான லெவலில் இந்த லெவலில் இருக்கிற மாதிரி பைப்பிங் கொண்டு வந்துருங்க. இந்த லெவலுக்கு இப்படியே பைப்பிங் கொண்டு வாங்க. ஏன்னா இந்த சுடிதார் வந்துட்டு ஏற்கனவே ரவுண்ட் ரவுண்டாக நிறைய கசகசன்னு நிறைய டிசைன் இருக்குது. இதுக்குள்ளே கொண்டு போய் பேண்ட் கிளாத்து துணியை கொடுத்தோன்னா அதுவும் ஒரு மெரூன் கலரில் கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நான் அதே துணியை யூஸ் பண்ணி இந்த பைப்பிங்கை கொடுத்தோம்னா இந்த பைப்பிங் மட்டும் மெரூன் கலரில் தெரிஞ்சால் பார்க்க நீட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் இவங்க வந்து ரொம்ப கஜகசன் டிசைன்ஸு இவங்க போட மாட்டாங்க. நான் ஏற்கனவே எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன், கஸ்டமர் எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அதுதான் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ரெண்டு பீஸ் மாதிரியே கைக்கும் நம்ம ஒரு ஒரு பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி இது தேவைப்படுன்றதுனால கை துணிக்கும் ஒவ்வொரு பீஸ் கொடுத்து நம்ம தைச்சி வச்சுக்கலாம். தேவையான லைனிங் துணியை ஒரு பீஸ் இருக்குது, இன்னொரு பீஸ் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கையிலையும் அதே மாதிரி துணியை வச்சு மடக்கி கொடுத்து ஒரு பைப்பிங் கொடுக்க போகிறேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா மேட்சிங்காக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது கை மட்டும் மொட்டையாக இருக்கக்கூடாது. கையில் கழுத்தில் பைப்பிங் கொடுத்தீங்கன்னா கையிலையும் பைப்பிங் கொடுங்க. கழுத்தில் பேண்ட்டு மெட்டீரியலை கொடுத்தீங்கன்னா கையிலையும் பேண்ட் மெட்டீரியலை கொடுங்க. அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இதுலேயும் ப்ளவுஸ் மெட்டீரியல் சுடிதார் மெட்டீரியலையே நான் எடுத்துட்டேன். இதில் ஒரு சைடு வச்சு இந்த துணியை வச்சு பைப்பிங் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
தேவையானதையெல்லாம் தைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சுடிதார் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் உங்களுக்கு இந்த கையையும் எப்படி தைக்கிறோம் அப்படின்றத நான் தைச்சிட்டு கூட உங்களுக்கு எடுத்து காட்டியிருப்பேன் எப்படி தைச்சிருக்கேன்னு. ஆனால் நீங்கள் கற்றுக்கணுன்றதுனால தான் இதையும் தனியாக நான் தைச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம கழுத்து பீஸ்க்கான வேலை முடிஞ்சிருச்சு, இங்கே இருக்கட்டும். இது வந்து கைப்பகுதிக்கான துணி இப்படி எடுத்துட்டோமா, இதை எடுத்து இதையும் ஒரு பைப்பிங் கொடுத்துருங்க. இப்படியே நேராக நகத்தில் ஒரு கீறல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பதிஞ்சு கொடுக்கும். இப்போ உள்ளே போயிடுது பார்த்தீங்களா? அதனால தான் நான் கிராஸ் பீஸாக தையல் அடிக்கலை. கிராஸ் பீஸ் எப்போவுமே ஒரு ஓரத்தில் நம்ம மடக்கி கொடுத்து தைப்போம் இல்லைங்களா, அந்த ஸ்டிச் போடாததுக்கு காரணம் இது உள்ளுக்குள்ளே போயிடும். அதனால தான் அந்த ஸ்டிச் போடலை. அதனால் நீங்கள் இது தைக்கும்போது நீங்கள் பைப்பிங்கை ஒரு தடவை காலிஞ்சு மடக்கி விடிச்சு தைக்கணும் அப்படின்ற அந்த வேலை இல்லை, அப்படியே தைக்கலாம் நீங்கள். அதே மாதிரி அந்த கழுத்தில் எவ்வளோ அளவு கொடுத்தீங்களோ அதே அளவே கொடுத்துட்டு பைப்பிங் மேலே தையல் படாமல் ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இது லாங் வீடியோவாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஸ்டிச் பண்ணுறதை நான் காமிக்கிறதுனால ரெண்டு வீடியோவாக போடுறேன் தெளிவாக. அப்போ தான் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஓட்டி ஓட்டி விட்டு எடுத்தேன்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் சிரமம். அதனால் நான் இதை ரெண்டு வீடியோ மூணு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எல்லா வீடியோவையும் தவறாமல் பாருங்கள். நான் இப்போ அடுத்த கைக்கான தேவையானதை பைப்பிங் வைக்கிறேன். ஒரு கைக்கு வச்சிட்டோம், கழுத்துக்கு ஆல்ரெடி வச்சிட்டோம். இப்போது கைக்கு இதே மாதிரி நான் உடம்பு துணியிலையும் வச்சுருக்கேன். அதை நான் வச்சுட்டேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கீழ்ப்பகுதியில் பாடியில் சுடிதாரோட கீழ்ப்பகுதியில் இதே மாதிரி ஒரு பைப்பிங் கொடுத்து நான் துணியை முடிச்சிருக்கேன். காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. நான் இப்போ கையை மட்டும் நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். கையில் மெட்டீரியல் எடுத்துக்கிறோம். ரெண்டு கை இப்போ ஒன்றா இருக்குது, தனித்தனியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம லைனிங் கிளாத் இருக்குது, இங்கே இருக்கட்டும். இதில் ஒரு பீஸ் எடுத்துக்குவோம். இதுலேயும் கையிலையும் ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை இங்கே வைங்க, பார்த்துக்கோங்க. இதை கை மேலே இப்படி வைங்க. அடுத்தது லைனிங் கிளாத் எடுங்க. லைனிங் கிளாத் எடுத்து அது மேலே இந்த மெட்டீரியல் மேலே இப்படி வைங்க. வச்சு நேராக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு வாங்க லாங்காக.
பார்க்க டீசென்ட் லுக்காக இருக்கும். ஒரு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கான டிசைன் இது. காலேஜ் போகிற சின்ன பொண்ணுங்களாம் இருந்தால் வேறு வேறு டிசைன்ஸ் போடுவாங்க. இவங்க வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கான அதுக்கு தகுந்த மாதிரியான டிசைன்ஸ் நாம் பண்ணி கொடுக்கறது தான் நல்லாயிருக்கும். யார் நான் துணி தைக்கும்போது யாருக்கு தைக்கிறோம் அப்படின்றத ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளே கொண்டு போங்கன்னு நான் சொல்கிறதுக்கான ரீசன் இதுதான். நம்ம யாருக்கு தைக்கிறோம், சின்ன பொண்ணுங்களுக்கா கொஞ்சம் பெரியவங்களுக்கா, அவங்க படிக்கிறாங்களா வேலைக்கு போகிறாங்களா, அதை யோசிச்சுட்டு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போது நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ரெண்டு கையும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ திருப்பிக்கலாம். நம்ம இந்த லைனிங் கிளாத்தை மட்டும் இப்படி திருப்புனீங்கன்னா இப்படி வரும். ஒரு கீறல் போடுங்க, போட்டுட்டு படிமான தையல் போடுங்க. மேலே ஒரு படிமான தையல் அப்படியே போட்டுட்டு வாங்க. ரெண்டு கையும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க. தையல் மட்டும் நெளியாமல் நெளிஞ்சு நெளிஞ்சு வராமல் நேராக ஸ்ட்ரைட்டாக தையல் வர மாதிரி கற்றுக்கோங்க. அதுதான் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸை கம்ப்ளீட் பண்ணும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதையும் ஒரு வேஸ்ட் துணி எடுத்து வச்சு எடுத்து வச்சு நீங்கள் ஸ்ட்ரைட்டு தையல் கொண்டு வந்து பழகிக்கோங்க. இப்போ நான் இதை ஃபினிஷ் பண்ணி இப்போ இதை எப்படி தைச்சேன்னா, இந்த ஓரத்துலேயே தையல் கொண்டு வந்திருக்கேன். இந்த பைப்பிங் மேலே வராமல் இந்த ஓரத்துலேயே தையல் கொண்டு வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன் கையில். இப்போ நம்ம ரெண்டு கையும் ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கையை கரெக்ட் பண்ணி அளவுகள் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது இல்லைங்களா? டீசன்ட் லுக்கில். இப்போ ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த சுருக்குகள் எல்லாம் இருந்தால் இப்படி நிமித்தி விட்டுருங்க. நிறைய துணிகளில் இந்த மாதிரி மடக்கி மடங்கி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தான் இழுத்து விட்டு ஸ்டிச் பண்ணணும். அளவெடுக்கும் போதும் நீங்கள் இழுத்து விட்டு அளவெடுக்கணும், சரிங்களா? இல்லைன்னா ட்ரெஸ்ஸு ரொம்ப கசங்கி இருந்துச்சு மெட்டீரியல் அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி அயன் பண்ணிக்கிறது பெட்டர். அயன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. இதனோட கை நீளம் வந்து ஏழு இன்ச்சு.
ஏழு இன்ச் இருக்குது. நம்ம தையலுக்கு வேண்டாம், ஏழு இன்ச் இல்லையா. இதனோட அகலம் வந்து ஒன்பது இன்ச் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதில் மூணு இன்ச்சு குறைவாக வச்சு கட் பண்ணணும் கையை. இந்த மூணு இன்ச்சு இங்கே வருது. நம்ம இதை கரெக்ட் பண்ணிக்கலாம் கைகளை. அதனால தான் கையெல்லாம் கட் பண்ணும்போதே கரெக்டாக பண்ணணுமா அப்படின்னெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சு முடிச்சுட்டு நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோன்னா பெட்டர். கட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் முன்கை மட்டும் கொஞ்சமாக நான் எடுக்கிறேன் பாருங்கள். சுடிதாருக்குமே இந்த மாதிரி முன்கை லைட்டாக எடுக்கும்போது சுடிதாரோட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ கை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ இந்த மெட்டீரியல் ஃப்ரண்ட் பார்ட்டு, சுடிதாரினோட ஃப்ரண்ட் பார்ட்டு, இதுலேயும் நான் கீழ் பகுதியில் பாருங்கள் உங்களுக்கு இந்த பைப்பிங்கை கொடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? அப்போது கழுத்துலேயும் அது இருக்கும், சுடிதாரினோட கீழேயும் அது இருக்கும், கையிலையும் இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு பார்க்க ரொம்ப நல்லா மூணு நாலு இடத்துலையும் எல்லாம் ஒரே ஈவனாக ஒரே மேட்சிங்காகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து இதை வச்சுக்கோங்க. நெக் டிசைனில் இதை வச்சு இதை வச்சு நம்ம ஒரு தையல் ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம லைனிங் கிளாத்தை கொடுத்து போடலாம். நான் ஒன்றாவே கூட ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ நான் உங்களுக்காக ரெண்டு ரெண்டு தடவை ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். கரெக்டான இடத்துல வைங்க, வச்சு பின் பண்ணிக்கோங்க. மூணையுமே வச்சு பின் பண்ணிவிட்டு ஒரே தையலாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நம்ம வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை கரெக்ட் பண்ணி வச்சிடலாம். இப்படி கீழே வச்சு பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுவோம், அப்போ கொண்டூசியை எடுக்க வேண்டியது வரும். அதனால் நீங்கள் இந்த இந்த பக்கமாக வச்சு பின் பண்ணுங்கள். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த சைடில் ஒன்று பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை எடுத்து இது மேலே லைனிங் கிளாத்தையும் நான் இதே அளவுக்கு கழுத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதே அளவை எடுத்து இங்கே வச்சுக்கிறோம். வச்சு கரெக்டாக இந்த ஷோல்டர் கட் பண்ண இடத்துலேருந்து வச்சு அப்படியே ஒரு கால் இன்ச்சில் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். புதுசாக உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்றா தைக்க முடியாதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த நெக் பீஸ் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, குண்டூசி வச்சு அதை மட்டும் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த லைனிங் கிளாத்தை வச்சு இன்னொரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா தைச்சு பழகினவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
சரிங்களா? தைச்சி பழகுனவங்க டைமை வேஸ்ட் பண்ண வேண்டான்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். புதுசாக பழகுனவங்களுக்கு கரெக்டாக வராது. அதனால் நீங்கள் முதல்ல அதை ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்படியே அந்த வளைவுகள் இருக்கிற இடத்துல எல்லாம் வளைவுகள் கரெக்டாகவும் கரெக்டாக அந்த கழுத்து இடத்துல கழுத்துகள் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணி முடிங்க. முடிச்சுட்டு இப்போது கட்டிங் கொடுத்துருங்க. இந்த இடத்துல எல்லாம் நம்ம திருப்புறத்துக்கு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தையல் எட்ஜு வரைக்கும் கொண்டு போய் கட் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு தையலுக்கு கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இந்த லைனிங் துணியை உள்ளே கொண்டு போயிடலாம். உள்ளே திருப்பிக்கலாம். உள்ளே திருப்பி ஒரு தையல் போட்டுகிட்டே வரலாம். நல்லா நகத்தில் வச்சு இது பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வாங்க. தைக்க தைக்க இப்படி பண்ணிக்கோங்க. இதை நல்லா உள்ளே கொண்டு போயிருங்க. இந்த லைனிங் துணி கொஞ்சம் கூட வெளியில் தெரியக்கூடாது. ஓரத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க துணியை. எடுத்துட்டு லைனிங் கிளாத்தை கொடுத்து திருப்பி இருக்கணும் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. அப்படியே ஓரத்தில் வச்சு தையல் ஓரத்தில் வந்தால் ஓரத்தில் தான் இருக்கணும். அதே மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த லைனிங் கிளாத்தை இழுத்து விட்டுக்குங்க கீழே. அப்படியே வளைவு இடத்துல அப்படியே வளைச்சி கொடுங்க துணியை. இந்த மாதிரி கேன்வாஸை கொடுத்து நம்ம கழுத்து பகுதியை ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சுடிதார் லைஃப் வரும். நீங்கள் அப்படியே ஒரு லைனிங் துணியை போட்டு திருப்பி மட்டும் கொடுத்து கழுத்து டிசைன் வைக்கிறதுல வந்து கழுத்தினோட அமைப்பு அப்போதைக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர சீக்கிரமாக கிழியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நம்ம அப்படி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பேப்பர் கேன்வாஸ் வாங்கி வச்சுக்கிட்டு எல்லோரும் அதை யூஸ் பண்ணி ரவுண்ட் கழுத்தை வச்சு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதுக்கான தையல் அடுத்த தையலை அடிக்க போகிறேன். இந்த குண்டூசியெல்லாம் நான் எடுத்துட்றேன். எடுத்துட்டு நான் இங்கே இந்த பைப்பிங் மேலே படாமல் இந்த உள்ளேயே அப்படியே ஸ்டிச் கொண்டு வரேன். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. கழுத்தினோட இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. இப்போ சைடில் நம்ம இதை எல்லாத்தையும் லைனிங் துணியும் இந்த மெட்டீரியலையும் வச்சு கரெக்டாக பண்ணி நேராக ஸ்டிச் போட்டுக்குவோம். லாங் ஸ்டிச்சாக போட்டுக்கோங்க, அதுக்கு சின்ன தையல் தேவையில்லை. இப்படி நல்லா துணியை ஒரு உதறு உதறி விட்டு கரெக்டாக நீவி விட்டு ஒரு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா லைனிங் துணி அங்கே இங்கே நகராது, அதே இடத்துல இருக்கும். ரெண்டும் கரெக்டாக இருக்கும் கட்டிங் பண்ணினதுக்கு. அதுக்காக ரெண்டு சைட்லேயும் இந்த ரெண்டு தையலை போட்டுக்கலாம். லாங் ஸ்டிச் வச்சுருக்கேன் நான். இதுக்கு இந்த இடத்துக்கு சின்ன தையல் தேவையில்லைன்றதுனால நான் உங்களுக்கு லாங் ஸ்டிச் போட்டு காமிக்கிறேன். நீங்களும் இதுக்கு லாங் ஸ்டிச்சே போட்டுக்கோங்க, சின்ன தையல் தேவையில்லை. அதே மாதிரி இந்த சைடு கரெக்டாக வச்சு இப்படி பார்த்துக்கோங்க, கரெக்ட் பண்ணி பண்ணுங்கள். இப்படி நல்லா ஒரு இது நீவி விட்டு கரெக்ட் பண்ணி ஸ்டிச் கொண்டு வாங்க. ஒரு லாங் ஸ்டிச் போடுறேன். நாம் அடுத்தது நீ ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணி கை வைக்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். ரொம்ப லாங் வீடியோவாக வரும். அதனால் நீங்கள் இப்போ இதோட இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இதனோட நெக்ஸ்ட் பார்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். எல்லோரும் தவறாமல் பாருங்கள். இந்த பார்த்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்ச மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். நம்ம இந்த இடத்துல ஒரு பட்டன் கொடுத்துக்கலாம். முடித்ததுக்கப்புறமா பார்க்க அழகாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you friends.